Welcome to our channel. நம்ம 2019ல இருந்து இப்போ வரைக்கும் TNPSC previous year problems one by ஒன்னா வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த கணக்கு பாருங்க. The traffic lights at three different road crossings change after every 48 seconds, 72 seconds and 108 seconds respectively. If they change simultaneously at 7 a.m., at what time will they change simultaneously again? அப்படின்னு கேட்டிருக்காங்க. 48 வினாடிகள், 72 வினாடிகள் மற்றும் 108 வினாடிகளுக்கு பிறகு மூன்று வெவ்வேறு சாலை குறுக்கு வெட்டுகளில் போக்குவரத்து விளக்குகள் மாறுகின்றன. காலை 7 மணிக்கு அவை ஒரே நேரத்தில் மாறினால் எந்த நேரத்தில் அவை மீண்டும் ஒரே நேரத்தில் மாறும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காலை 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா அந்த போக்குவரத்து சிக்னல் வந்து ஒரே டைம்ல வந்து மாறும். அதுக்கப்புறம் எந்த டைம்ல ஒரே நேரத்துல மாறும்னு கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டாங்க அப்படின்னா நம்ம LCM எடுக்கணும். 48 seconds, 72 seconds, 108. First LCM எடுக்கலாம். 24, 6, 5, 4, 1 2 2 4, 1 2 16, 6, 27. 3 போட்டோம்னா 3 6 3 9 3 27, மறுபடியும் 3 2 1 3 6 18 6 12 24. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோம்னா 432 வருது. இந்த 432 என்ன பண்ணணும் அப்படின்னா இது வந்து செகண்ட்ஸ்ல இருக்கு அதானே, இதை வந்து மினிட்ஸ்ல மாற்றணும் அப்படின்னா 60 டிவைட் பண்ணோம். 6 36, 7 42, 42, 7 42, மிச்சம் பார்த்தீங்கன்னா 12 இருக்கும். இந்த 12 பார்த்தீங்கன்னா செகண்ட்ஸ், இந்த 7 வந்து மினிட்ஸ். 7 கரெக்டாக 7 AMக்கு பார்த்தீங்கன்னா அந்த போக்குவரத்து விளக்குகள் வந்து சேஞ்ச் ஆகுது. அதுக்கப்புறம் எப்போ சேஞ்ச் ஆகும் அப்படின்னா அடுத்து 7 மணி 7 நிமிஷம் 12 செகண்ட்ஸ் டைம்ல வந்து சேஞ்ச் ஆகும். இங்கே ஆப்ஷனில் கொடுத்துருக்காங்க பாருங்க, 7 7 12. இது ஹவரு, மினிட்ஸு, இது செகண்ட்ஸ், அவ்வளோதான்.